என் புள்ளையும் தூங்கிட்டா. ஐடியா என்னெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. வாயாடி பையா சார் ஹாய் அப்படிங்கிறாங்க. இல்லை விஐபி இன்னும் 3 இருக்கணும் அப்படிங்கிறாங்க ஹனீஸ் ப்ரோ. 6 கூட போட்டுடலாம் ஹனீஸ். வாயாடி பையா சார் நல்லா பாருங்க அப்படிங்கிறாங்க. ஓ செம்ம குளிர் குளிருது. சாப்பிட்டீங்களா ராவணா அப்படிங்கிறாங்க வாயாடி பொண்ணு. ஐயோ விபி அப்படிங்கிறாங்க. மௌலிஷ் வாங்க, உங்களை பார்த்தேன்னு சொல்ல வந்தேன். என்னங்க ட்ரெயின் உங்களை பார்த்தேன்னு சொல்ல வந்தேன். என்னைய பார்த்தேன்னு சொல்ல வந்தீங்களா? ஹாய் மௌலிஷ் ப்ரோ, ஹாய்ங்க, வணக்கம். வாயாடி பையா சார், நீங்கள் தான் லைவ் காணும், இப்படி பார்ப்பேன். சைலண்ட் கமெண்ட் காட்ட மாட்டேங்குதுக்கா. சில கமெண்ட் காட்ட மாட்டுக்கா. வெளியில் போயிட்டு திரும்ப வாங்க சிஸ். வந்துட்டேன். எங்கே போனீங்க மௌலிஷ் ப்ரோ? நான் சாப்பிட்டேன், கண்ணும் போச்சு போல அப்போ அப்படிங்கிறாங்க. ஏ பக்கி அப்படிங்கிறாங்க. வெளியே போனால் கொசு கடிக்குதுக்கா, அப்போ வீட்டுக்குள்ளே இருங்க. ஆமாம் வாயாடி பையா. அக்கா உங்கள் பேங்கிள்ஸ் காட்டுங்க. பாருங்க சிஸ். இன்னைக்கு ஒரு மேம் வந்துட்டு சாரீ இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்களா, அவங்க கொடுத்தாங்க. கண்ணாடி வளையல் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? சரி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க ராஜசேகர். ஹனீஷ் அப்படிங்கிறாங்க. மீன் சாப்பிடலன்னா மீனுக்கு தான் நல்லது. நல்லா இருக்கா?
சரி, நான் உள்ள ரூமுக்குள்ளே போகட்டா? அப்பா அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களாக்கா? நல்லா இருக்காங்க சிஸ்டர், எல்லோரும் நலம். ஹாட் வாட்டர் குடிச்சேன், ஆனாலும் தொண்டை கட்டிக்கிச்சு சிஸ்டர். கடுப்பாக இருக்குது. அடிக்கடி சளி பிடிக்குது சிஸ்டர். என்ன பண்ணுறது? வெந்நீர் குடிங்கக்கா. ம், அதை தான் செய்கிறேன். மீன் சாப்பிட நமக்கு தான் நல்லது ப்ரோ. என்ன காசு மட்டும் மிச்சம். Okay Vels tomorrow take rest, drink hot water daily. Okay Rajasekar bro. தினமும் குடிக்க முடியல ப்ரோ. உடம்பு வேற ஹீட் பாடியா. டெய்லி குளித்தாலும் ஹாட் வாட்டர் குடித்தா செட் ஆக மாட்டேக்கு. ராவணா பிச்சிருவேன். ஆமாம், காசு தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதனால் டெய்லியும் குடிக்கவே முடியலை ப்ரோ. தொண்டையெல்லாம் வலிக்குது. எங்கக்கா யாரையும்.